செம்பை சேவியர் ஐயா அவர்கள் ராமசுப்பையா ஐயா அவர்களுக்கு, காரைக்குடி ராமசுப்பையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவது போன்ற ஒரு படம். பின் அட்டையில் ராமசுப்பையா அவர்கள் ஐயா அவர்கள் செம்பை சேவியர் ஐயா அவர்களுக்கு ஒரு சந்தன மாலையை அணிவிப்பது போல ஒரு படம். உள்பக்கத்தில் கலைஞர் ஐயாவுடன் நம்மளுடைய ராமசுப்பையா ஐயா அவர்கள் இருப்பது போன்று ஒரு படம். இதுதான் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய படம். அதற்கு பின் ஒரு குறிப்பாக ஐயாவினுடைய வாழ்க்கை குறிப்பினை பின்னாடி கொடுத்திருக்கிறார்கள். பார்ப்பதற்கு வாசிக்கக்கூடிய அளவிலே நல்ல எழுத்து பிரதியுடன் அற்புதமாக வடிவமைக்க இருக்கக்கூடிய இந்த புத்தகமாகப்பட்டது. நம்மளுடைய ஐயாவினுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, இந்த காரைக்குடியில் அவருடைய சேவை, அதாவது தொண்டு மனப்பான்மையோடு திராவிட இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தினை எந்த அளவுக்கு சமுதாயத்தில் கொண்டு சேர்த்திருக்கிறார், அது அவருடைய பண்பு நலனுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே புதுக்கோட்டையில் பழனியப்பன் சிட்டால் அவருடைய குழந்தையாக இருந்து முருகப்பா அவர்கள் இங்கே அச்சகம் வைத்திருந்தார்கள் இல்லையா, அவருடைய மைத்துனராக வளர்ப்பு மகனாக அவர்கள் வீட்டிற்கு சென்று வளர்ந்தவர் நம்மளுடைய ஐயா அவர்கள். இவருடைய வாழ்க்கை என்பது பல்வேறு செய்திகளை உள்ளடக்கியதாக இந்த புத்தகத்தில் இருப்பது போல, அவர்களை பற்றி பேசும் பொழுது அன்பு, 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 அன்பை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. யாரை பார்த்தாலும் அன்பு தழும்பிய குரலில் பேசுவது, அரவணைப்போடு பேசுவது, எல்லாரிடமும் நேயமாக பழகுவது, இதுதான் அவருடைய இயல்பு. அவருடைய இயல்பு மட்டுமல்ல, அம்மாவினுடைய இயல்பும் அதுதான். விசாலாட்சி அம்மாவினுடைய இயல்பும் அதுவாகத்தான் இருக்கிறதாக இங்கே பதிவு செய்திருக்கிறார். இவருக்கு சிறு குழந்தையில் பர்மாவுக்கு எப்போதும் நம்ம இந்த பக்கத்துல நம்ம அழகப்பர் செட்டியார் இருக்காங்க இல்லையா, நம்ம அழகப்பர் வள்ளல் அழகப்பர் அவர்கள் கூட லேவா தேவி தொழில் செய்வதற்காக பர்மாவுக்கு சென்றதாக குறிப்புகளை அறிவோம். அதுபோல இவரும் பர்மாவுக்கு செல்கிறார். அங்கே அந்த தொழிலின் மீது அவருக்கு நாட்டம் இல்லாமல் மீண்டும் இங்கே வருகிறார். அப்படி இங்கே அவருடைய இருப்பு இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அரசியல் இருக்கு. இந்த புத்தகத்துல அரசியலை பத்தி பார்க்கலாம், அவருடைய பண்பை பற்றி பார்க்கலாம், அவருடைய அன்பை பற்றி பார்க்கலாம், அவருடைய காதலை பற்றி பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனோம்னா பல்வேறு வரலாற்று குறிப்புகளை பார்க்கலாம்.
அந்த குறிப்புகளை எல்லாம் படிக்கும் போது பல்வேறு செய்திகள் எனக்கு பெரியாருடன் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு செய்திகள் எனக்கு வந்து போயின. அந்த அளவில் முதலில் நான் எடுத்துக்கொள்வது நம்மளுடைய ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் இருப்பது போன்ற ஒரு இணக்கமான ஒரு பார்வை. அந்த பார்வையை விசாலாட்சி அம்மாவிடமும் இங்கே சுப்பையா ஐயாவிடமும் என்னால் பார்க்க முடிந்தது. நான் அம்மாவையும் ஐயாவையும் பார்க்கும் போதெல்லாம் இப்பயும் அவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுல ஒரு காதல் இருக்கும், ஒரு அன்பு இருக்கும், ஒரு கனிவு இருக்கும், ஒரு பாசம் இருக்கும். நான் வியந்தது உண்டு. ஒவ்வொரு நாளும் அவர்களோடு இருக்கும் பொழுது நான் பார்த்து வியந்தது உண்டு. இவர்கள் இப்பொழுதும் அம்மாவை கிண்டல் செய்வது போல பேசுவதும் அவர்கள் வெட்கப்பட்டு கொண்டு திரும்பிக் கொள்வதும் நான் பார்த்திருக்கிறேன். அதே போல இங்க இந்த பத்மினியும் பண்ணையாரும் சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா? அந்த கதையை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரக்கூடிய காட்சிகள்லாம் அதுல இருக்கு. அற்புதமா அவருடைய வாழ்க்கையை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நானே பண்ணையாரும் பத்மினியும் படம் பார்க்கும் பொழுது எவ்வளவு அற்புதமா ஒரு முதுமை காதலை அற்புதமாக அந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு எனக்கு அது தோணுச்சு. அதை வந்து இதுல பதிவு செய்யும் பொழுது என்னை அறியாமல் அந்த நினைவு தொட்டு செல்லுது. என்ன அப்படின்னா, இங்க நம்மளுடைய சென்னையில வீட்டுல உட்காந்து அம்மா என்ன பண்றாங்க, முருங்கைக்கீரை உருகிட்டு இருக்காங்களாம். பக்கத்துல கைலியை கட்டிக்கிட்டு நம்ம ஐயாவும் உட்காந்து முருங்கைக்கீரையை உதவி உருகிறதுக்கு அதை ஆயிரத்துக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சும்மா இல்லாம எதையாவது பேசிக்கிட்டே இந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. இப்ப நம்ம வீடுகள்ல எல்லாம் செல்போனை கையில வச்சுட்டு அதை கொஞ்சம் தான் வைங்களேன் அப்படின்னு சொல்றது மாதிரி கையில வச்சுக்க அவங்க இப்ப அப்ப அந்த காலத்துல இல்லை இல்லை, அதனால அதை வந்து ஆய்ந்து கொண்டே பேசி கொண்டிருக்காங்களா. சித்த வாயை மூடிக்கிட்டு தான் அதை வேலையை பாருங்களேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க பேசுறாங்க. சேவியரு பாத்தியா பேசிக்கிட்டே இருக்காரே ஒழிய கீரையை ஆஞ்சி போடுறப்ப அஞ்சஞ்சா ஆஞ்சி போடுறாரு. திரும்ப நான் ஆஞ்சி போட்டா அதை குழம்பு வைக்க முடியும்? பாத்தியா இவர் பண்றத, ஒண்ணு பேசுறத நிப்பாட்டிட்டு வேலையை செய்யுங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போங்க, நான் வேலையை பார்க்கறேன். எப்பொழுது பேசுகிறார்கள்? subavee ஐயாவினுடைய காலகட்டம் நமக்கு இணையாக இருக்கக்கூடியது கொஞ்சம் இதற்கு முந்தைய தலைமுறை, அதாவது எங்க தாத்தா காலத்துல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எங்க தாத்தா காலத்துல எங்க அப்பத்தாவும் எங்க தாத்தாவும் திருமணம் பண்ணிக்கும் போது எங்க அப்பத்தா எங்க தாத்தாவுக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே யோசிக்கக்கூடிய காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்துல தன்னுடைய வாழ்வியல் இணையராக இருக்கக்கூடிய அந்த விசாலாட்சி அம்மையாரை, அந்த பாட்டிய, இன்னைக்கு நம்ம பாட்டின்னு தானே சொல்லணும், பாட்டிய எவ்வளவு எவ்வளவு பேசுறாங்க பாருங்க. நம்மெல்லாம் இப்பயுமே ஆண்களை கூப்பிட்டு கீரையை உருக சொல்றதுக்கு உட்காந்தா என் வீட்டுக்காரர் எம்புட்டு வேலை தெரியுமா பாப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த அம்மா உட்காந்து உருவுனா ஒழுங்கா உருவுங்க, அதை திரும்பியும் நான் ஆஞ்சி போடுற அளவுக்கு நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்கிற அளவுக்கு அவ்வளவு உரிமை பெற்றவர்களாக அவ்வளவு இணக்கமாக இருக்கக்கூடியதாக நம்ம இங்க பதிவு. என்ன இப்ப நடந்து போச்சுன்னு இந்த குதி குதிக்கிறிய, இடுப்புல வேட்டி நிக்காம அப்படின்னு ஒரு இடத்துல கேட்கிறாங்க. அதை பதிவு செய்யறாங்க. இன்றைக்கு கலைஞர் ஐயா கலைஞர் வந்து பதில் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவு சொல்றாங்க. அப்ப அவர் தானே பதில் சொல்றாரு, அவர் தானே பேச போறாரு, நீங்களா பேச போறீங்க, அதுக்கே இந்த குதி குதிக்கிறீங்க, ஆட்டமா ஆடுறீங்களே அப்படின்னு பேசுறாங்க. அதாவது ஒரு பெண், அதுவும் எந்த காலத்துல சாதாரணமா இடுப்பு வேட்டி நிக்காத அளவுக்கு நீங்க என்ன இந்த ஆட்டம் ஆடுறீங்கன்னு கேக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு தன்னுடைய இணையாளுக்கு அந்த உரிமையை தாராளமாக கொடுத்திருக்க கூடும் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். இன்றைக்கு கூட யோசிக்கிறேன். இன்றைக்கு நான் வகுப்புல இதே விஷயத்தை பேசினேன். இன்றைக்கு உங்க வீட்டுல யார் வீட்டுல எல்லாம் இருக்கு, இன்னமும் எங்க வீட்டுல எங்க அம்மா கொண்டு வந்து செம்புல தண்ணியை பிடிச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எங்க அப்பா ஏதாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா நின்று கொடுத்துட்டு வாங்கிட்டு போற அளவுக்கு நின்றுட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கும் குடும்பங்கள் இருக்கு. 2 தலைமுறைக்கு முந்தைய காலகட்டத்துல பெரியாரை பேசுவதல்ல, அண்ணாவை பேசுவதல்ல, கலைஞரை பேசுவதல்ல, அவர்களை எல்லாம் வாழ்வியலாக கொள்கையை வாழ்வியலாக வாழ்ந்தவருக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட காதல் வரும். இன்னொரு இடத்துல வெறுங்குழம்பை பத்தி பதிவு செஞ்சிருப்பாங்க, அதுவுமே ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் நான் ரசிச்சு படிச்சது. இதெல்லாம் படிக்கும் பொழுது அந்த முதுமை காதல் அற்புதமாக முறையில வந்து அதுல பதிவு செஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஐயாவினுடைய பாக்கெட்ல எப்பவுமே ஒரு டைரி இருக்குமா. அந்த டைரி எப்படி இருக்குமா, எப்பொழுதுமே கருத்துக்களை மட்டும் எழுதியிருக்காதான், அதுல கூட 4 பேப்பர் சிட்ட சிட்டையா நிறைய. எப்ப அந்த டைரியினுடைய சைஸ் ஒரு சைஸ் இருந்துச்சுன்னா அது அளவுக்கு இன்னொரு சைஸ்ல அந்த டைரி வந்து வீங்கி போயிருக்குமா. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா பாக்குறவங்க அறிஞ்சவங்க கொடுத்த மனுக்கள் குறிப்புகள் அதை வச்சிருப்பாங்களாம். இதை எப்படி இவர் கேட்பாராம், இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறீங்களே, இவ்வளவு பேருக்கு நீங்க வந்து உதவி செய்யறதுக்கு கொடுக்குறீங்க, அத்தனை பேருக்கும் உதவிகள் கிடைத்து விடுமா அப்படின்னா அவர் சொல்லுவாராம், நம்ம பாட்டுக்கு விதைச்சுக்கிட்டே போவோம், அது பாட்டுக்கு முளைக்கிற இடத்துல முளைச்சிட்டே போகட்டும் அப்படிம்பாராம்.
அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு நேயம் மிகுந்த ஒரு பார்வை இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரியான விஷயத்துல ஊருக்கு கண்ணுக்கே தெரியாத ஒரு தோழர் ஒருத்தர், அவர் ஒரு கடிதம் எழுதுறார். புதுக்கோட்டையிலிருந்து ஒரு கடிதம் எழுதுறார். எங்க ஊர்ல பியூசி படிச்ச ஒருத்தவங்க, ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு மருத்துவ படிப்புக்கு அதிக மதிப்பெண் பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கான், நேர்காணலுக்கு அழைத்துட்டு போகணும். நேர்காணலுக்கு அழைச்சிட்டு போறப்ப அவர் வந்து அதுல தேர்வாகணும், அதற்கு நீங்க வந்து ஏதாவது ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ நம்மோடு பழகுன ஒரு தோழர், ஆனால் வந்தவர் யாருன்னா யாருன்னே தெரியாது, அந்த கடிதத்தை மட்டும்தான் தூக்கிட்டு வந்திருக்காரு. தூக்கிட்டு வந்து இப்படி கையில கொடுக்குறாரு. அதை வாங்கி வச்சுட்டு சரியா பார்க்கலாம்யா அப்படின்னு சொல்றாரு. அவர் போயிடுறாரு. இப்ப இவருக்கு ஒரு சந்தேகம், இதை நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எப்படி அது வந்து உடனே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவருக்கு ஒரு யோசனை என்ன அப்படின்னா, அண்ணா மேம்பாலம் திறக்கக்கூடிய காலகட்டம், நாளைக்கு விழால எல்லாரும் வருவாங்க, நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிருவோம். முன் இருக்கையில முன்னாடியே போயிட்டோம்னா என் பக்கத்துல நீ உட்காந்துக்க, ஐயா சொல்றாங்க, என் பக்கத்துல யாரு சேவியர் ஐயாவை சொல்றாங்க, நீ என் பக்கத்துல உட்காந்துக்க. முன்னாடியே பேராசிரியர் அவர்கள் வருவாங்க. வந்தாங்கன்னா அப்பதான் அவர் நல்வாழ்வுத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. அவங்க கையில இதை நம்ம எப்படியாவது கொடுத்துருவோம், கொடுத்தோம்னா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அது போல 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுறாங்க. போய் அங்க இருக்கையில முன் இருக்கையில உட்காந்துடுறாங்க. பக்கத்துல சேவியர் ஐயாவும் உட்கார்ந்துருக்குறாங்க. பேராசிரியர் அவர்கள் வராங்க, வந்து பக்கத்துல அமர்றாங்க. வந்து உடனே பக்கத்துல அமர்றாங்க. இவங்க பக்கத்துல தான் அமர்றாங்க. உடனே இவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. 2 பேரும் பேசுறாங்க, பேசுறாங்க, பேசிட்டே இருக்கிறாங்க. பேசிட்டே இருக்கும் போது அப்போது நம்ம செம்பை சேவியர் ஐயா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய இடது காலை அவருடைய வலது காலில் ஒரு மிதி மிதிக்கிறாராம். ஆச்சரியமா இருந்துச்சு, உண்மையா மிகப்பெரிய ஆச்சரியம். வயதில் மூத்தவர், அனுபவம் நிறைந்தவர், இவர் பக்கத்திலே இருக்கிறாரு, எல்லாம் பண்றாரு, தனக்கு பிள்ளை போல அப்பா அப்பான்னு வேற அழைக்கிறாரு. இன்றைக்கும் நம்ம அப்பாவை பார்த்து அப்பா அப்படின்னு தட்டி கூப்பிட்டுருவோமா? எங்க அப்பாவை நான் கூப்பிட்டதில்ல, என் பிள்ளை எங்க இவரை கூப்பிடுவாங்க. ஆனா காலம் மாறிடுச்சு. எங்க அப்பாவை நம்ம அவ்வளோ மரியாதையோட தான் அப்பா வந்தாங்கன்னா உடனே எந்திரிக்கிற அப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் நம்மளாம் வளர்ந்தோம். காலை மிதிக்கிறாராம், அதை பதிவு செய்யறாரு. நான் அவருடைய வலது காலை வந்து என் இடது காலால மிதிச்சேன். உடனே புரிஞ்சுக்கிட்டு பாக்கெட்ல வச்சிருந்த அந்த இதை எடுத்து அவங்ககிட்ட எடுத்து கொடுத்தாங்க. உடனே அவரும் வந்து வாங்கிட்டாரு. உடனே கலைஞர் ஐயா வந்தாங்க, மேடைக்கு போயிட்டாங்க. அந்த செயலும் நடைபெற்று விட்டது. அவங்களுக்கு மருத்துவ சீட்டு கிடைச்சிருச்சு. ஆனா மருத்துவ சீட்டு கிடைச்சிருச்சுன்னு அந்த லெட்டர் எழுதின தோழர், கடிதம் எழுதின தோழர் வந்து அழைச்சு சொல்லிட்டாராம், இது மாதிரி அவங்களுக்கு நீங்க கிடைச்சது அப்படின்னு. ஆனா வந்த ஒரு மனிதர் இருக்காரு இல்லையா, உதவி கேட்ட வந்த மனிதர் அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை, வந்தாரா என்னன்னு தெரியலன்னு பதிவு பண்றார். அப்ப எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த வேலையை செய்வதற்கு எவ்வளவு எத்தனைப்போடு அவர்கள் சமுதாயத்திற்காக பணியாற்றியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
இது படிக்கும் பொழுது எப்படி வந்து பண்ணையாரும் பத்மினியும் அந்த படக்காட்சி கண்ணுக்கு முன்னாடி வந்துச்சோ அதுபோல எனக்கு பெரியார் கண்ணுக்கு முன்னாடி வந்தார். எப்ப அப்படின்னா நம்மளுடைய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிறைப்பட்டு இருக்கிறாங்க. யாரு? மறை திருநாவுக்கரசு ஐயா இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய மறைமலை அடிகளினுடைய மகன் மறை திருநாவுக்கரசு ஐயா அவர்கள். அவங்களும் இவங்களும் ஒரே சிறையில தான் இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவருக்கு எப்பொழுதுமே நம்ம ஐயாவுக்கு வயிற்று வலி, தந்தை பெரியார் அவர்களுக்கு வயிற்று வலி காரணமாக பல தொந்தரவுகள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவளுக்கு வயிற்று வலி வரும். அந்த அடிப்படையில வயிற்று வலி வந்து தினமும் துடைப்பாரு. சிறைச்சாலையினுடைய உணவு அவர்களுக்கு ஒத்துக்கலை. அப்படிப்பட்ட சூழல்ல மறை திருநாவுக்கரசு ஐயா சொல்றாங்க, எனக்கு சமைக்க தெரியும், சிறை அதிகாரிகிட்ட கேட்கிறேன், கேட்டுட்டு உங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அது போல அனுமதி கேட்கிறாங்க, இவங்க சமைச்சுக்கிறதுக்கு ஒப்புதல் அளிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இவங்க சமைச்சு போடுறப்ப தந்தை பெரியார் அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தட்டை கழுவிட்டு வந்து இருக்கையில உட்காந்துக்குவாங்களாம். அப்ப மறை திருநாவுக்கரசு ஐயா கேட்பாங்களாம், ஐயா எனக்கு வயசு 30, அவருக்கு வயசு 60 தான். அவர் பதிவு செய்யறார், எனக்கு தந்தை போல இருக்கக்கூடியவங்க, நான் இந்த வேலையை செய்ய மாட்டேனா, நான் செஞ்சுக்கிறேன் ஐயா. இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், இதனால என்ன இருக்கு, பரவாயில்ல. அப்ப அவர் மீது தன் வயிற்று வலியில துன்பப்பட்டு இருக்கும் போது ஒருத்தவங்க உதவி செய்யறாங்க, அதுவும் நம்மளுடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள், அது ஒரு பக்கம். அவருக்கு யாரை பார்த்தாலும் நேயம்தான். அப்படிப்பட்டவருக்கு ஒரு நாள் இரவு நேரத்துல என்ன பண்ணுவாங்களாம், பாயை விரிச்சு சிறைக்கு வெளியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அவருடைய கால் நகத்துல ஏதோ சில்லுன்னு படுற மாதிரி இருந்துச்சாம். அவர் பதிவு செய்யறார், மறை திருநாவுக்கரசு பதிவு செய்யறார், அவருடைய மனித நேயம், தந்தை பெரியாருடைய மனித நேயமா பதிவு செய்யறார். சில்லுன்னு படுது, என்னன்னு பார்த்தா ஐயா வந்து அவருடைய நகத்தை நீளமா வளர்ந்துருக்கு, கால் நகம் நீளமா வளர்ந்துருக்கு போல இருக்கு, அதுல தண்ணியை தொட்டு வச்சுக்கிட்டு இருக்காராம். ஐயா ஐயா ஐயா, நானே என்னுடைய நகத்தை களைஞ்சுக்கிறேன், நீங்க எதுக்கு செய்றீங்க, நீங்க இருங்க அப்படின்னு சொல்றாராம். கேட்கலையா. இதுல என்ன இருக்கு, நீங்க பாட்டு காலையில இடிச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு சாப்பாடு இல்லாம போயிரும், அதனால நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் இருக்கக்கூடிய நகத்தை அவர் எவ்வளவோ மறுத்தும் கேட்காமல் களைந்து விட்டதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, அவருடைய மனிதநேயத்தை உலகத்துக்கு அறிவுப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்றேன்னு அவர் பதிவு செய்கிறார். அப்ப பாருங்க, ஒரு பெரியாரினுடைய வழித்தோன்றல்களுக்கு எதுவுமே ஒரு பொருட்டல்ல, எதுவுமே ஒரு பொருட்டல்ல. நம்ம வந்து ஒரு அவர் காலமிச்சு நான் பதறிட்டேங்க. அவர் எழுதுறாரு, ஐயா எழுதுறாரு, செம்பை சேவியர் ஐயா எழுதுறாரு, காலை மிதித்தாரன் 2 தடவை வாசிக்கிறேன் நான். இவர் இயல்பா எடுத்துக்கிறாரு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாளராக இருக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கிறோம்.
இது போல பல்வேறு பதிவுகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு பதிவுலையுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு வரலாற்று குறிப்பு. நம்மளுடைய இங்க மண்ணுல பிறந்த கவிஞர் கண்ணதாசன் ஐயா இருக்காங்க இல்லையா, கவிஞர் கண்ணதாசன் அவர் வந்து கள்ளக்குடியினுடைய போராட்டத்திற்காக பல பேர் சிறையில் அடைக்கப்பட்டதுல அவரும் ஒரு ஆள். அவர் சிறையில் அடிக்கப்பட்ட போது இவங்க என்ன பண்றாருன்னா, நம்மளுடைய ஐயா ராமசுப்பையா ஐயா என்ன பண்றாருன்னா, சிறையில வந்து ஒரு கவலையே இல்லாம சுத்தி சுத்தி வந்திருக்கிறார். அப்படி சுத்தி சுத்தி வந்திருக்கவரை பார்த்தோன்னே அவர் எந்த கவலையும் இல்லாம, ஏன் நல்ல செயலுக்காக நம்ம உள்ள வந்திருக்கோம், இதுல என்ன நமக்கு கவலைப்பட வேண்டிய இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல அவர் பாட்டுக்கு பறந்து சிரிந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு வருவாங்களாம். ஆனா இவர் வந்து அப்படி இல்லாம அப்படியே ஒரு மாதிரி மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்ல இவர் இருக்கிற மாதிரி தோணி இருக்கு. அப்ப அன்பில் தர்மலிங்கம் ஐயாவும் உள்ள இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவரை பார்த்தா ரொம்ப வாட்டமா தெரிகிறாரே, அவரை மகிழ்ச்சி ஊட்டணும்னா ஒண்ணு பண்ணணும். என்ன அப்படின்னா, நான் காசு தரேன், யார்ட்டையாவது விட்டு 80 பக்கம் நோட்டும் ஒரு பேனாவும் வாங்கிட்டு வர சொல்லுங்க, அவர்கிட்ட கொடுப்போம், அவர் எதையாவது எழுதட்டும், அப்ப மகிழ்ச்சியா இருப்பாரு. அதை நான் சொன்னேன்னா சிறை அதிகாரிகள் கேட்க மாட்டாங்க, நான் வாங்கி தரேன், நீங்க அன்பா பேசி எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அது நடக்குது. நம்ம ஐயா அவர்கள் சிறை அதிகாரியிடம் பேசி அந்த நோட்டு புத்தகங்களை எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அப்பொழுது பிறந்ததுதான் மாங்கனி காவியம் என்ற வரலாற்று குறிப்பினை இங்கே பதிவு செய்கிறார். ஒரு 80 பக்கம் நோட்டும் ஒரு பேனாவையும் கொடுத்து சிறையில எழுதப்பட்ட ஒரு காவியம்தான் மாங்கனி. அது ஒரு நாடக காவியம், அற்புதமா இருக்கும். நானும் படிக்கக்கூடிய காலங்கள்ல அது படிச்சிருக்கேன். அற்புதமான அந்த காவியத்தை எழுதக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பினை இதுல பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஐயா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஐயா அவர்களை நம்மளுடைய காரைக்குடியில படிச்ச சிலம்பொலி செல்லப்பன் ஐயா எப்பொழுது சந்தித்தார்கள் அப்படிங்கிற செய்தியை பதிவு செய்கிறார். பிஎட் காலேஜில் நம்ம அழகப்பா கல்வியியல் கல்லூரியில நம்முடைய சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வாசல்ல ஒருத்தர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு துண்டை கட்டிக்கிட்டு ஒரு சுவர் எழுத்து எழுதிக்கிட்டு இருக்கார். அது யாரு? நம்மளுடைய ராமசுப்பையா ஐயா அவர்கள் சுவர் எழுத்து எழுதிக்கிட்டு இருக்கார். அதை பார்த்தோன்னே எல்லா மாணவர்களும் சூழ்ந்துக்கிறாங்க. சூழ்ந்துட்டு என்ன ஐயா ஏதுயா அப்படின்னு கேட்கும்போது உடனே நீங்களா யாருப்பா அப்படின்னு கேட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது வாங்க எங்க அறை இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விடுதி அறைக்கு கூட்டிட்டு போறாங்க. விடுதலை கூட்டிட்டு போய் அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டு அவங்களுடைய அன்பான பேச்சும் கொள்கை பிடிப்பும் ரெண்டும் தான் நான் கொள்கைக்கு வருவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது என்று சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள் பதிவு செய்வதாக இங்கே செம்பை சேவியர் ஐயா அவர்கள் பதிவு செய்கிறாங்க.
இப்ப நமக்கு யாரை நினைவு வரும்? சுவரெழுத்து சுப்பையா ஐயா அவர்களை தான் நினைவு வரும். எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, சுப்பையா ஐயா தான் இவங்களும், அவங்களும் சுப்பையா ஐயா தான், ரெண்டு பேரும் வெவ்வேறு ஊராச்சே அப்படின்னு என்ன திரு நண்பர்கள், இரண்டு பேரும் நண்பர்கள். சுவரெழுத்து சுப்பையா ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? தன்னுடைய இயக்கத்தினுடைய கொள்கையை பரப்புவதற்காக நறுக்கு தரித்த பல்வேறு விழிப்புணர்வு செய்திகளை, மூட நம்பிக்கைகளை தகர்க்கக்கூடிய செய்திகளை, தார் இருக்கு பார்த்தீங்களா, அதை மண்ணெண்ணெயில கலந்து குச்சி எதுவுமே இல்லாம கையில வந்து சுத்திக்கிட்டு அதுல நனைச்சு ரோடெங்கும் சிவரெங்கும் எழுதிட்டு போனதுனாலதான் அவர் பேரே சுவரெழுத்து சுப்பையா. அப்ப நம்முடைய இயக்கத்தினை, நமது கொள்கையினை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் எல்லாம் ரோட்ல நின்று சிவரெழுத்து எழுதி மாணவர்களோடு சேர்ந்து பேசி மக்களோடு சேர்ந்து கலந்து இப்படியெல்லாம் தன்னுடைய கொள்கையை ஊர் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்காக அவர்கள் செய்த சேவைகளை எல்லாம் இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்ல, நிறைய வரலாற்று குறிப்பு நம்மளுடைய நீதி கட்சி காட்சி காலத்திலேருந்து ஆரம்பிச்சு பல்வேறு வரலாற்று குறிப்புகள் இங்கே காணப்படுது. நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டே போறாங்க. இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் வந்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இன்றைக்கு நிகழ்ச்சியினுடைய முக்கியமான முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இனமான பேராசிரியனுடைய படிப்பு. இனமான பேராசிரியர் அப்படின்னு சொன்னா யாராக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு, இப்ப இன்னைக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் முன்னாடி எல்லாம் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தலையில போட்டு வைப்பாங்க. தலையில போட்டு வச்சா படிக்கிறவங்க உன்னிப்பா கவனிச்சு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை, அந்த விளம்பரத்தை படிச்சிருவாங்கன்ற மாதிரி யார் இனமான பேராசிரியர்னு கேள்வி போடுற அளவுக்கு நமக்கு வந்து தெரிந்த மனிதர் தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இனமான பேராசிரியர்னா யாரு அப்படின்னு கேட்டு பார்த்தோன்னே இது என்னது, யார் இனமான பேராசிரியர் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு விடை தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. இதை ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாம் வழித்தோன்றல்கள் தான். எல்லாம் வந்து தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய அந்த பண்பு தான். என்னன்னா, ஒரு நாள் கூட நம்மளுடைய ஐயா அவர்கள், ராமசுப்பையா ஐயா அவர்கள் அறிஞர் அண்ணாவினுடைய பெயரை சொல்லியோ அதே போல கலைஞருடைய பெயரை சொல்லியோ அவர்கள் சொன்னதே கிடையாது. பேராசிரியர் அவர்களையும் பேராசிரியர் என்றுதான் சொல்கிறார்களே தவிர எங்கேயும் பெயரை சொல்லல. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அவருடைய பண்பு தான் தொடர்ந்து நம்மளுடைய ஐயா அவர்களுக்கும் வந்து அவர்களும் இங்கே இனமான பேராசிரியர் என்றுதான் குறிப்பிடுகிறார்களே தவிர அவர்கள் பெயரை இங்கே குறிப்பிடவில்லை. இந்த பண்பினை வியந்து நம்மளுடைய செம்பை சேவியர் ஐயா அவர்கள் பதிவு செய்யறாங்க. எவ்வளோ ஒரு பண்பாளராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. 2 முறை தேர்தல் களத்தில் நிறுத்தி வைக்கப்படுகிறார்கள் நம்முடைய ஐயா அவர்கள். 2 முறை தேர்தல் களத்தில் நிறுத்தி வைக்கப்படுகிறார்கள். அப்ப நம்மளுடைய அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள் கலைஞரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, எப்படி இவரை போய் இவரை எப்படி நீங்க தேர்ந்தெடுத்தீங்க? ஒரு ஆச்சரியமா கேட்கிறார். எப்படி இவரை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க?
இது மாதிரி காரைக்குடி தொகுதியில நிற்பதற்காக எப்படி இவர்களை தேர்ந்தெடுத்தீர்கள், ஒரு மேலவை உறுப்பினராக ஆக்குவதற்கு எப்படி இவரை தேர்ந்தெடுத்தீர்கள் அப்படிங்கிற கேள்வியை அவர்களிடம் வைக்கிறார்கள். அப்ப கலைஞர் அவர்கள் சொன்ன பதிலை இங்கே பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய சேவியர் ஐயா அவர்கள். எப்படி திசை தெரியாத ஊருக்கு நாம் போகும் பொழுது திசையை அறிந்து கொள்வதற்காக என்ன செய்வோம்? சூரியன் எந்த பக்கம் உதிக்குது அப்படின்னு பார்த்து நின்னுக்குவோம். நின்றுட்டு நம்ம ரெண்டு கையையும் நீட்டுவோம். நீட்டி அதனுடைய திசையை அறிந்து கொள்வோம் இல்லையா? அதுபோல எனக்கு சந்தேகம் அல்லது எனக்கு ஒரு முடிவினை எடுக்க முடியாத தருணத்துல நான் அறிஞர் அண்ணாவின் முன்னாடி நின்னுக்குவேன். நின்னுக்கிட்டு இரண்டு கைகளையும் நீட்டி எப்படி திசைகளை தெரிந்து கொள்வதற்கு எப்படி பயன்படுத்துகிறார்களோ அதுபோல அவருக்கு முன்னாடி நின்னா அவர்தான் கிழக்கு. எனக்கு எல்லா செய்திகளும் அவரிடமிருந்து கிடைக்கும். அவர் கொடுத்த வழிவிட்டதுதான் எப்படிப்பட்ட தோழர்களையும் இணங்க நம்முடைய அந்த பக்குவம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி இந்த பக்குவத்தில் கிடைத்தவர் தான் நம்முடைய ராமசுப்பையா ஐயா அவர்கள் என்று கலைஞரால் பாராட்டப்பட்டவர் நம்முடைய ஐயா அவர்கள். இவ்வளவு சிறப்புகளையும் பெற்ற ஐயாவிற்கு நம்மளுடைய அவருடைய இறுதி காலத்தில் மிகப்பெரிய வருத்தம் இருந்ததாக பதிவு செய்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்ம ஐயாவை subavee ஐயா அப்படின்னு அழைக்காம அவங்களுடைய கூட்டத்துல கூட நான் உடனே பார்த்தேன். சேவியர் ஐயாவினுடைய அந்த கூட்டத்துல வந்து அவர் பேசினதை வந்து பார்த்தேன். பாண்டியன் என்றுதான் அழைப்பது வழக்கம் என்று அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் இப்படி போயிட்டு இருக்காப்ல தம்பி அப்படின்னு அதுல பதிவு செஞ்சிருக்கிறத வந்து சொல்றாங்க. ஐயாவினுடைய நூற்றாண்டு கடந்து கலைஞரினுடைய தொடர்ச்சியாக நம்முடைய வாரிசாக, வாரிசு வாரிசாக, வாழையடி வாழையாக இந்த இயக்கத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய ஐயா அவர்களும் அதுபோல வாழையடி வாழையாக வந்து இன்றைக்கு நம்முடைய வாரிசாக நம்முடைய இயக்கத்தினை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவருக்கான இறுதி ஆசை நிறைவுற்றது என்று முடித்திருக்கிறார்கள் கடைசியாக அவர்கள். இப்படி இந்த புத்தகத்தில் நான் சொன்னது வந்து ஒரு துளி செய்தியை தான் உங்களுக்கு முன்னாடி நான் வச்சிருக்கிறேன். நீங்க அம்மாவினுடைய காதலை பார்த்தாலும் சரி, ஐயாவினுடைய அரசியலை பார்த்தாலும் சரி, ஐயாவினுடைய மனித நேயத்தை பார்த்தாலும் சரி, ஐயாவினுடைய பக்குவத்தை பார்த்தாலும் சரி, ஐயாவினுடைய மனித தன்மையை பார்க்கணும் என்றாலும் சரி, ஐயா இந்த மக்களுக்காக எப்படியெல்லாம் ஓடோடி அவசர அவசரமாக கோழி விழுங்கிறது போல, அதாவது நெருப்பு கோழி சாப்பிட்ற மாதிரி ஏன் சாப்பிட்றீங்கன்னு கேட்குற அளவுக்கு வேக வேகமா சாப்பிட்டுட்டு ஓடக்கூடிய எங்க ஓடி இருக்காரு? மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தொண்டாற்ற வேண்டும், அந்த தொண்டில்தான் தன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்று தன்னை இந்த தொண்டரத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். எப்படிப்பட்டது நம்மளுடைய தந்தை பெரியார் போல எந்த கவலையும் இல்லாமல் ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு பரம்பரையில் பிறந்தவர் தான். அவர் எந்த சாதி பாகுபாடு எந்த எதுவும் இல்லாமல் அவருடைய வாழ்நாள தொலைச்சிருக்காரு. திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று கேட்டால் அதற்கு அவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றார். என்ன அப்படின்னா, திராவிட இயக்கம் என்ன செய்தது அப்படின்னு சொன்னோம்னா, எல்லா நிலையிலும் இருக்கக்கூடியவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வந்ததுதான், முடித்திருத்துபவரை கூட இந்த இடத்திற்கு கொண்டு வந்ததுதான் திராவிட இயக்கம் செய்தது அப்படின்றத வந்து பதிவு செய்யறாங்க. அவங்க பேரை நான் மறந்துட்டேன். நீங்கள் மாசிலாமணி, மேலவை உறுப்பினர் மாசிலாமணி ஐயா அவர்கள் கண்ணாடி போட்டுட்டு முரசொலி வாசிச்சுட்டு இருக்கும் போது ரெண்டு பேரும் போறாங்க. போன இடத்துல இவர் யாருன்னு தெரியுதாப்பா சேவியர் அப்படின்னு கேட்குறாங்க. யாருங்கய்யா அப்படின்னா, இவர் தான் மாசிலாமணி. இவர் வந்து பாத்தீங்கன்னா முடி திருத்துவோர் சங்கத்தினுடைய செயலாளராக அமைக்கப்பட்டிருக்காரு. எல்லாரும் திராவிட இயக்கம் என்ன செய்தது என்ன செய்ததுன்னு கேட்கிறாங்க இல்லையா, இதுதான் செய்தது அப்படின்னு சொல்றாரு. அதை சொல்லி வியந்து பாராட்டுகிறார். அதைத்தான் இன்றைக்கும் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி தொடர வேண்டும். எல்லோரும் இந்த இயக்கத்தினுடைய செய்திகளை அறிந்து கொள்வதற்கும் நம்மளுடைய ஐயாவுடைய வாழ்க்கை குறிப்பினை அறிந்து கொள்வதற்கும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அவருடைய இயக்க பணியினை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.